திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய முதலாம் திருமுறை. விஷஜுரம், குளிர் காய்ச்சல், தொண்டை நோயிலிருந்து நீங்கி குரல் வளம் பெறவும் செய்வினையால் வரும் துன்பங்களை நீக்கவும் பாட வேண்டிய அற்புதமான பதிகம் திருநீலகண்ட பதிகம். பாடல் ஒன்று. அவ்வினைக்கு வினை ஆமென்று சொல்லும் அஃதறிவே உய்வினை நாடாது இருப்பதும் உம் தமக்கு ஊனமன்றே கைவினை செய்து எம்பிரான் கழல் போற்றுதும் நாமடியோம் செய்வினை வந்தெம்மை தீண்ட பெறா திரு நீலகண்டம். பாடலின் பொருள்: நாம் முற்பிறவியில் செய்த வினைகளுக்கேற்பவே இப்பிறவியில் வினைகளை செய்து அவற்றாலான பயன்களை நாம் அடைகின்றோம் என்று சொல்லப்படுவதை நீங்கள் அறிவீர்கள். இவற்றிலிருந்து விடுதலை பெற அதற்குரிய வழியை நீவீர் தேடாதிருப்பது உமக்கு முறையன்றோ? அனைவரும் சிவபிரானுக்கு அடியவர்கள் ஆவோம். இறைவனை நோக்கி சரியை கிரியை முதலான சிவப்பணிகளை செய்து இறைவன் கழலை போற்றுவோம். அவ்வாறு செய்யின் நாம் செய்த பழவினைகள் நம்மை வந்து அணுகாது. இது திருநீலகண்டத்தின் மேல் ஆணை. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.